ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்கள் சேனல் வியூஸ் போகணுன்னா புதுசாக ஒரு செட்டிங்ஸில் அப்டேட் வந்திருக்கு. இந்த செட்டிங்ஸை இப்போ உடனே போய் எனபிள் பண்ணுங்கள். எனபிள் பண்ணிங்கன்னா இப்போ போயிட்டுருக்க வியூஸை விட இன்னும் அதிக வியூஸ் போகும். என்னென்னா வந்து உங்களுடைய சேனல் டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசரில் போய் ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அப்லோடு டிஃபால்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்லோடு டிஃபால்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஆட்டோ டப்பிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே எனபிள்னு ஆப்ஷன் இருக்கும். எனபிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோ டப்பிங் ஆன் ஆயிரும். அதாவது உங்களுடைய சேனல் வீடியோஸ் எல்லா லாங்குவேஜ்லேயும் ஆட்டோமேட்டிக்காக டப்பிங் ஆயிரும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். எனபிள் பண்ணி வச்சிங்கன்னா இப்போ நார்மலாக தமிழில் பார்க்குறவங்க இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இங்கிலீஷில் உள்ளவங்க பார்த்தாங்க அப்படின்னா அந்த ஆடியோ ட்ராக்கில் போய் மாற்றினாங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீடியோ இங்கிலீஷில், ஹிந்தியில், தெலுங்கில் எல்லா லாங்குவேஜ்லையும் வந்து ஆட்டோமேட்டிக்காக டப்பிங் ஆயிரும். இந்த செட்டிங்ஸ் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க 6 மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ எல்லாருக்கும் எனபிள் பண்ணி கொடுத்துட்டாங்க. உடனே போய் செட்டிங்ஸில் இதை மாற்றுங்க. உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ்லாம் வேணும்னா பெய்ட் சர்வீஸ் தான். 8056118043 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.